நம்ம இன்னைக்கு புதினா சாதம் செய்ய போகிறோம். எவ்வளோ ஈஸியாக செய்யலாங்கிறத இப்போ பார்ப்போம். புதினா சாதம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்னா, புதினா வந்து ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் கொத்தமல்லி வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கொத்தமல்லியும் தலையும் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். சாதம் வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அதாவது சாதம் வந்து நான் வடித்து வச்சிருக்கேன். வடித்த சாதம் ரெண்டு கப் வச்சிருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு. தேவைன்னா நீங்கள் வந்து என்னென்னா சால்ட்லேயே சாதத்திலேயே வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து என்னன்னா தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இப்போ பச்சை மிளகாய் வந்து மூணு. எவ்வளோ சாதம் வந்து நம்ம வச்சிருக்கிறோமோ காரம் உங்களுக்கு தேவை ஜாஸ்தி வேணும்னா நாலு மிளகா கூட எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு மிளகா எடுத்திருக்கேன். இஞ்சியும் பூண்டு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமாக, முந்திரி வந்து டேஸ்ட்டுக்கு. குழந்தைங்க சாப்பிட்றதுனால இது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டுங்கிறதுனால முந்திரியும் நான் எடுத்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வந்து ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம புதினா தலையும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இந்த மூணையும் நம்ம அரைச்சிடறோம். அரைச்சி இப்போ தனியாக ஒரு ஒரு கப்பில் வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். பேன் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் ஆயில் ஊற்றுறோம். காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். அடுத்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நம்ம முந்திரியும் போட்டு லைட்டாக ஃப்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை, வரமிளகாய். வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌனாக ஆகிற ஆனோன்னையும் நம்ம வந்து பேஸ்ட் புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இந்த மூணையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இது நல்லா ஆயில் வந்து லைட்டாக மேலே வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கணும். புதினாக்கு வந்து என்னென்னா நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொத்தமல்லிக்கு வந்து நீங்கள் அதிக நேரம் விடணும்னு அவசியம் இல்லை. புதினா வந்து நல்லா பச்சை வாசம் அடிக்கும். ஸோ அதனால இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லாவே வேக விடணும். அப்போதான் வந்து நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம், நல்லா வெந்துடும்.
வந்து ஆல்ரெடி சாதத்தில் வந்து உப்பு போட்டேன். இப்போ வந்து என்னென்னா இந்த புதினாவும் போட்டுக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம சால்ட் போட்டுக்கலாம். போதுது. சாதத்திலே போட்டிங்கன்னா நம்ம செக் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, கரெக்டாக போட்டுக்கலாம். சாதத்தில் டைரெக்டாக வந்து வேக வைக்கிறப்பவே சாதத்துலேயும் சால்ட் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். புதினா வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து போட்டு கிளறிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த சாதம். நல்லா ஆயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சாதத்தை போட்டுடலாம். சாதம் வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக வரலன்னா நீங்கள் லைட்டாக ஆயில் கூட வந்து அப்படியே மேலே வந்து இது பண்ணிட்டீங்கன்னா நல்லா இதாக இருக்கும். நல்லா சாதத்தை கிளறி விடுங்க. புதினா சாதம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி என்னென்ன கோயிலுக்கு கூட இந்த மாதிரி சாதங்கள் தான் செஞ்சு நம்மளுக்கு தருவாங்க. ஈஸியாகவும் பண்ணலாம். அதான் இப்போ புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேற பாத்திரத்தில் கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான புதினா சாதம் ரெடி. எப்படி புதினா சாதம் செஞ்சாங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க.